ஒரு நாள் ஒரு வேட்டைக்காரன் வேட்டையாட காட்டிற்குள் சென்றான். அவன் தோளில் நீண்ட தூரம் சுடக்கூடிய துப்பாக்கி, பக்கத்தில் தோட்டாக்கள் நிறைந்த பெட்டி. அவன் கண்கள் முழுக்க வேட்டையின் மீது இருந்தது. அவன் சென்ற காட்டின் நடுவில் உயர்ந்து நின்ற மலை ஒன்று. அதை ஒட்டி ஆயிரக்கணக்கான அடி ஆழமுள்ள பெரிய பள்ளத்தாக்கு விரிந்து கிடந்தது. மலையின் நடுவே அந்த ஆழமான பள்ளத்தாக்கை ஒட்டி மிகவும் குறுகலான ஓர் ஒற்றையடிப் பாதை. ஒருவர் மட்டுமே நடக்கக்கூடிய ஆபத்தான பாதை. அந்த பாதையின் மறுபுறம் காட்டு இலந்தை மரங்கள் நிறைந்திருந்தன. இலந்தை பழங்கள் நன்றாக பழுத்திருந்த காலம். கரடிகள் அந்த பழங்களை மிகவும் விரும்பும் என்று வேட்டைக்காரனுக்கு தெரியும். அச்சமயம் ஒரு சிறிய கரடி அந்த ஒற்றையடி பாதையின் ஒரு பக்கம் இருந்து மறுபக்கம் செல்வதை வேட்டைக்காரன் பார்த்தான். இப்போது சுட்டால் கரடி நேரே பள்ளத்தாக்கில் விழுந்து விடுமே, அதில் என்ன பயன் என்று அவன் அமைதியாக நின்றான். அப்போது தொலைநோக்கி கண்ணாடியில் பார்த்தான். அதே பாதையில் எதிர்ப்புறத்திலிருந்து ஒரு பெரிய கரடி வந்து கொண்டிருந்தது. இரண்டும் மோதினால் இரண்டும் பள்ளத்தில் விழுந்துவிடும் என்று அவன் மனதில் எண்ணினான். ஒற்றையடி பாதை மிகவும் குறுகியது. திரும்பிச் செல்லவும் முடியாது, இரண்டும் சேர்ந்து கடக்கவும் முடியாது. இரண்டு கரடிகளும் எதிரெதிரே வந்து நின்றன. அவை தங்கள் மொழியில் பேசத் தொடங்கின. சில நிமிடங்களில் அந்த பேச்சு நின்றது. பெரிய கரடி அமைதியாக உட்கார்ந்தது. சிறிய கரடி அதன் மேல் ஏறி பாதையை தாண்டிச் சென்றது. பின்னர் பெரிய கரடியும் எழுந்து சென்றது. இதையெல்லாம் பார்த்த வேட்டைக்காரன், விலங்குகளுக்கே இவ்வளவு அறிவு இருக்கிறதே, ஆனால் மனிதர்கள் ஏன் சண்டையிடுகிறார்கள் என்று வியந்தான். துப்பாக்கியை இறக்கி வைத்து கரடியை சுடாமல் திரும்பிச் சென்றான். நல்லவர்களை பார்த்து தீயவர்களும் திருந்துவர். நல்லோரின் இணக்கம் நலம் தரும்.